Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் பெப்பர் மசாலா. இது வந்து என்னுடைய ஸ்டைலில் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அளவு ஜீரகம். சோம்பு ஜீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ரெண்டு மூணு வரமிளகா ரெண்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒன்று பாதியமாக தட்டி எடுத்துக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டாக சேர்க்க வேண்டாம், நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு உடைய பச்சை வாசனை போன பிறகு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி அதுவுமே நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கவும் தேவையான அளவு உப்பு, இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கிட்டு வந்துட்டாங்கன்றதுனால நான் கொஞ்சமாக தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு, கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, தயிரில் சேர்த்து கலந்து வச்சுருந்தேங்க. நீங்கள் இந்த மாதிரி மே கலந்து வச்சு சேர்க்கணுன்னு கிடையாதுங்க, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு விட்டுடலாங்க. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிக்கன் வந்து கொஞ்சமாக தண்ணி வரும் பாருங்கள், அந்த நேரத்தில் தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்ட பிறகு காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச தூள் தாங்க. ஆல்ரெடி நான் கொஞ்சம் தனி மிளகாய் தூளாக சேர்த்துருக்கிறதுனால அளவு தாங்க சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சோம்னாக்கா மசாலாலாம் சேர்த்த பிறகு அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா ஜூஸியாக அந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா வெந்து வருங்க. சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ண பிறகு பார்த்திங்கனாக்கா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். அந்த மசாலாலாம் அந்த சிக்கனோடு நல்லா சேர்ந்துருக்குங்க. இப்போ அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூளில் காரம் அளவாக தாங்க இருக்கும். இந்த நேரத்தில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகுத்தூள், அது இந்த மழை நேரத்துக்கு எவ்வளோ மிளகு வேணாலும் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுடலாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக வேணும்னா நல்லா தண்ணி வற்ற விட்டுக்கலாம். இல்லை தொக்கு பதத்துக்கு வேணுனாக்கா இந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் மிளகுத்தூள்லாம் சேர்த்து சிக்கன் மசாலா ரெடி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.